ஆஹ் நண்பர்களே, இந்த பதிவு எதுக்குன்னாச்சுன்னா, சில பண்ணி சில பண்ணி இந்த சென பண்ணி இந்த சென பண்ணி இந்த சென பண்ணியால நம்மளுக்கு எல்லாம் அசிங்கமா இருக்கு. இந்த பழைய இன்ஸ்டாகிராம் ஆட்கள், நம்ம பழைய ஆட்களுக்கெல்லாம் இந்த பண்ணியால நம்மளுக்கு அசிங்கமா இருக்கு. ஆஹ் கண்ட கண்ட இறவையும் பேசுது, கண்டதையும் பேசுது. நான் தான் நடிப்பு அரக்க மயில அரக்கங்க. அட அட விளங்காத பையில, பண்ணி பையில, பண்ணி பையில, நீ எதுக்குல வாயை தேவலாம் பேசிட்டு இருக்கா? உன்னால எங்களுக்கு அசிங்கமா இருக்கல. பண்ணி பையில, பண்ணிக்கு பிறந்த பண்ணி பையில, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். ஆஹ் நீ டேரக்டரா பேசுறா, அதுக்கப்புறம் நம்ம சூரியன் பேசுறா, என்ன நடிக்கும் பேசுறா. நடிப்பு அரக்க நடிக்க நடிப்பு புடுங்கி நீ செத்த பையில, செத்த பையில, பண்ணிக்கு பிறந்த பண்ணி பையில, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும், வாயும் சும்மா இருக்க முடியல. ஏன்னா ஒன்னால வந்து இன்ஸ்டாகிராம் வந்து சில ஆட்களுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குல்ல, கேவலமா இருக்குல்ல. பண்ணி பையில தடுத்து இந்த தற்கொலைம்பாங்க, இந்த தன்னை தானே பெருமையா பேசுவாங்க. ஆனா விருதா பையில நீ நடிப்பு அரக்கணச்சுன்னா அப்ப சிவாஜி கணேசன் எங்கெல்லாம் போன வரலாம். அவர் கால் தூசிக்கு போயிடுவா நீ. விளங்காத பையில, விளங்காத பையில. நான் நாங்களும் கொஞ்சம் பொறுத்தா இருக்கோம். கண்ட இளவ பேசிட்டு கண்ட இதை பேசிட்டு அலையலாம் பாருங்க. ஆஹ் இவ்வளவு ஒரு ஆள் ரிப்போர்ட்டரா பேசுறான், மீடியாவை பேசுறான், அதை பேசுற வீடியோஸ் எல்லாம் வந்திருக்கோம் நம்ம. ஆஹ் விளங்காத பையில, வீடியோ இல்லாம நம்மளே கிடையாது தெரியுமா? விளங்காத பையில, வீடியோல பேசுறதுக்கு தகுதி உனக்கெல்லாம் இருக்கு. தகுதி தகுதியிட்ட பையில, மூஞ்சி மோரை பாரு. அலுவல அலுவல தர்பூசணி, ஆனா அலுவல தர்பூசணி. Suriya சார் பண்ண விஷயத்தை நீ பண்ணிக்கிட்டு ஆஹ் என்னைக்குமே கண்டென்ட் வந்து தானா பண்ணணும்ல, அடுத்தவங்க கண்டென்ட் எடுத்து பண்ணிக்கிட்டு பண்ணி பையில நீ அவங்களே பேசுறீங்க. ஆஹ் Suriya சார் எனக்கு கீழே ஆனா வேணாம் பையில. ஆஹ் உன் நடிப்பு, உன் மூஞ்சி மோரை பார்த்தா கேவலமா இருக்கு. நீ உண்மையான டாக்டரா இல்ல என்னன்னு எனக்கு தெரியல. இதை விசாரிக்கணும் முதல்ல. டீச்சரா டாக்டர்னா இந்த மாதிரி தற்கொலையா பேச மாட்டாங்க. டாக்டர் படிச்ச ஆட்கள் எவ்வளவு கௌரவமா எவ்வளவு டீசெண்டா இருப்பாங்க. ஆனா தற்கொலை பயில, தற்கொலை பயில.